உங்கள் பாக்கெட் எப்படி காலியாகிறது? ஃபினான்ஷியல் லெசன்ஸ் நீங்கள் நிறைய தெரிந்திருக்கலாம், தெரியாதவராக இருக்கலாம். ஃபினான்ஷியல் லிட்ரஸி எந்த லெவலில் இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒரு லெவலில் இருக்கும். ஆனால் பொதுவாக ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டிய, இன்றைய உலகில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்றால், எப்படி உங்களுடைய ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் என்பது இன்று எதை பொறுத்து இருக்கிறது என்றால், எத்தனை பேக்கேஜுகளில் நீங்கள் சிக்காமல் இருக்கிறீர்கள். இன்றைக்கு எதை எடுத்துக்கொண்டாலும் இன்று பேக்கேஜ் தான். நீங்கள் மருத்துவமனைக்கு சென்றாலும் பேக்கேஜில் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிக்கொள்கிறார் என்று கேட்பார்கள். முடிவெட்ட போனாலும் பேக்கேஜ் தான். சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கேஜ் எடுத்துக்கொள்கிறீர்களா, அந்த அந்த கோல்டு ஃபேஷியல் செய்கிறீர்களா, இல்லை ஒரு கார் வாங்கினீங்கன்னா அதுக்கு சர்வீஸுக்கும் பேக்கேஜ் தான். அதுமாதிரி இல்லை ஒரு உங்கள் பிஸ்னஸுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வாங்க போகிறீங்களா, டைமண்ட் மெம்பர்ஷிப் வேணுமா, பிளாட்டினம் மெம்பர்ஷிப் வேணுமா, கோல்டு மெம்பர்ஷிப் வேணுமா? ஸோ எல்லாம் மெம்பர்ஷிப் பேக்கேஜ். எதுக்குன்னா அவங்கவுங்க கம்பெனி அவங்கவுங்க பிஸ்னஸ் டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கு எல்லாமே இன்றைக்கி பேக்கேஜ் மயம்தான். ஜொமேட்டோவில் ஆர்டர் போடுறீங்க, ஸ்விக்கியில் ஆர்டர் போடுறீங்கன்னா அதுலேயும் மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் 3 months subscription வாங்கிக்கிறீங்களா, அமேசானில் ஆர்டர் போடுறீங்களா 6 months subscription வாங்கிக்கிறீங்களா, இல்லை ஷாப்பிங் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிக்கிறீங்களா? ஸோ எல்லாமே பேக்கேஜ் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷனில் தான் உலகமே ஓடுது இன்றைக்கி வந்து. அப்போ நீங்கள் எத்தனை பேக்கேஜில் இருக்கீங்க, உங்கள் சேலரி பேக்கேஜ் எவ்வளோங்கிறத பொறுத்து தான். நீங்கள் சேலரி பேக்கேஜ் என்ன வாங்கினாலும் நீங்கள் அளவுக்கு அந்த சேலரி பேக்கேஜை மீறி ஒரு 10 விஷயத்தில் 10 பேக்கேஜ் நீங்கள் மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் காலியாயிரும், உங்கள் பாக்கெட்டும் காலியாயிரும், உங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடமும் இழந்துருவீங்க. உங்கள் financial freedom, peace of mind எல்லாத்தையும் இழந்துருவீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்ங்கிறது அது ரஜினி சொன்ன மாதிரி தான், பணம் அளவுக்கு மேலே தான் நமக்கு அது நமக்கு எஜமானங்கிற மாதிரி. இன்றைக்கி நம்மளை சுற்றி இருக்க எக்கனாமி வந்து நமக்கு பாஸ் ஆகக்கூடாது. இந்த எக்கனாமி வந்து நம்ம தான் பாஸாக இருக்கணும், நம்ம லைஃபுக்கு நம்ம தான் பாஸாக இருக்கணும் ஒழிய நம்ம லைஃப்பை மற்றவங்க பேக்கேஜஸ் வச்சு எக்கனாமியில் இருக்கக்கூடிய மற்ற பிஸ்னஸ் பேக்கேஜ் உங்களை சுற்றி 50 பேக்கேஜ் உங்களை ஒரு கண்ட்ரோல் எடுத்துட்டுதுன்னா உங்கள் லைஃப் காலி. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃபினான்ஷியல் லிட்ரஸிங்கிறது பேசிக்காக அதுதான் இன்றைக்குள்ள சூழ்நிலை. மற்ற இதெல்லாம் சேவ் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறது அதெல்லாம் அடுத்த கட்டம். பேசிக்காக எந்த பேக்கேஜ்லேயும் சிக்காமல் இருங்க, அப்போ தான் மிச்சமாகும், அப்போ தான் சேமிக்க முடியும், அப்போ தான் அடுத்த கட்டத்தை நீங்கள் யோசிக்க முடியும். அதனால் இந்த பேசிக்கான அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.